நான் இன்னைக்கு ஒரு மிஷினரி பற்றி நான் சொல்ல போகிறேன். அவங்க பேர் வில்லியம் கேரி. எத்தனை பேருக்கு தெரியும் வில்லியம் கேரி? நிறைய பேருக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? அவர் நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. பைபிள் வந்து நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணாங்க. அவர் வந்து ஒரு இங்கிலாந்து தேசத்தை சார்ந்தவங்க. அவர் வந்து அவருடைய தொழில் பார்த்தீங்கன்னா செருப்பு தைக்கிற தொழில். இங்கிலாந்தில் ஒரு செருப்பு தைக்கிற தொழில். அப்படி ஒரு அவரை பார்த்து நிறைய பேர் ஏளனமாக நிறைய பேர் பேசியிருப்பாங்க. செப்பல் தைக்கிறவர் அவருக்கு வந்து ஆண்டவர் மேலே வந்து ரொம்ப பிரியம். பட் அவருக்கு நாலேஜ் கிடையாது. பைபிள் அந்த கல்வி நாலேஜ் படிக்கலை, செப்பல் தைக்கிற தொழில் தான் அவருக்கு. அப்போ அவர் வந்து ரொம்ப பைபிள் இஷ்டம். பட் அந்த பைபிளை வந்து அவர் ரொம்ப ரீட் பண்ணிக்கிட்டே இருப்பார் எப்பவுமே. அதில் ஒரு வசனம் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அந்த மத்தேயு 28:19 ஒரு வசனம் இருக்குது, போய் எல்லா ஜாதிகளும் சீஷராகுங்கள் அப்படின்னு. அந்த வேர்டு வந்து அவருக்கு ரொம்ப வந்து தொட்ட வேர்டு அவருக்கு. அப்போ அந்த வேர்டை வச்சு வந்து அவர் ஜெபிச்சுக்கிட்டே இருப்பாராம். அப்போ ஒன் டே வந்து அவர் வந்து அவங்க பைபிள் ரொம்ப மெடிடேட் பண்ணிட்டு அவங்க பக்கத்தில் உள்ள சின்ன சர்ச்சில் போய் அவர் வந்து மெசேஜ் எல்லாம் கொடுப்பாராம். அந்த வில்லியம் கேரி வந்து மெசேஜ் கொடுப்பாராம். அப்போ சொல்லும் போது நம்மெல்லாம் சேர்ந்து நம்ம போய் எல்லா இடத்துக்கும் போய் நம்ம வந்து என்ன செய்யணும்னா பைபிள் வந்து சொல்லணும், வேதத்தை சொல்லணும், எல்லாரையும் சீஷராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லியம் கேரி வந்து அவங்க வந்து அந்த சொன்னோடனே அவங்க எல்லாருமே ஏளனமா சிரிச்சாங்க. நீ உனக்கு நாலேஜ் இல்லை, உனக்கு அறிவு கிடையாது, உங்ககிட்ட காசு கிடையாது, உங்ககிட்ட பணம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிச்சாங்க. பட் ஆனாலும் அவர் அந்த அந்த வேர்டை சொல்லி என்ன செஞ்சிருக்காரு, அவர் வந்து நம்ம எப்படி உலகத்துக்கு போய் நம்ம என்ன செய்யணும், ஆண்டோடைய வார்த்தையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு 1793ஆம் ஆண்டு வராங்க. வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கல்கட்டாக்கு வராங்க. அந்த கல்கட்டாக்கு வந்தோடனே அவங்க ஒய்ஃபு பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு வராரு. பட் அங்கே உள்ள அவருக்கு வந்து பண வசதி அவ்வளோ கிடையாது. ஆனாலுமே அது ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் வந்து அதுக்கப்புறம் ஒரு இடம் செராம்பூர் என்ற ஒரு இடம் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. அந்த இடத்துல அவர் வந்து குடிபெயர்றாங்க. மனைவிக்கு வந்து ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. ஏன்னா அங்கிருந்து இங்க வந்து கிளைமேட்லாம் அவங்களுக்கு செட் ஆகல. பட் பண வசதி இல்லாதனால மனைவிக்கு ரொம்ப வீக் ஆகி இறந்துட்டாங்க. அவங்க பையனும் ரொம்ப சிக்காகி என்ன செஞ்சுட்டாங்க, இறந்துட்டாங்க. பட் ஆனாலும் அவர் வந்து விசுவாசமா நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்வேன் என்று யார் ஏளனமா பேசினாலும் சரி நான் ஆண்டவருக்காக ஊழியம் செய்வேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிறார், பெங்கால் லாங்குவேஜ் கத்துக்கிறார். ஏன்னா வெஸ்ட் பெங்கால் இருந்ததுனால அந்த பெங்காலி லாங்குவேஜை கத்துக்கிட்டு அவர் என்ன செய்யறாரு, பைபிள் எழுதுறாரு. அந்த பைபிளை வந்து டிரான்ஸ்லேட் பண்றாரு. அவர் அந்த பைபிளை வந்து அந்த மக்களுக்கு போய் சேரணும், அப்பதானே அவங்களுக்குலாம் அந்த பைபிள் தெரியும். வாயில சொன்னா தெரியாதுல்ல, அப்படியே மறந்துடும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் டைம் என்ன செய்யறாரு, அந்த பைபிளை வந்து அவர் டிரான்ஸ்லேட் பண்றாரு. டிரான்ஸ்லேட் பண்ணி 20 வருஷமா என்ன செய்யறாரு, கஷ்டப்பட்டு அவர் வந்து அந்த பைபிளை வந்து டிரான்ஸ்லேட் பண்றாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய ஒரு சோதனை என்னன்னா, ஒரு நாள் வந்து தீ விபத்துல வந்து புக்ஸு எல்லாமே என்ன செஞ்சுச்சுன்னா எரிஞ்சு போச்சான். அவர் 20 இயர்ஸ் கஷ்டப்பட்ட எழுதின எல்லா புக்ஸுமே எல்லாமே எரிஞ்ச உடனே அவர் வந்து சோர்ந்து போகலை. சோர்ந்து போகாம அவர் என்ன செஞ்சாருன்னா, எல்லாம் எரிஞ்சாலும் நான் அழியல, நான் உயிரோடு இருக்கிறேன், நான் இன்னும் எழுதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் என்ன செய்யறாரு, அவர் எழுதுறாரு. அவர் மீண்டும் என்ன செய்யறாரு, அவர் எழுதுறாரு. அதுக்கப்புறம் வந்து 35 லாங்குவேஜஸ், மொத்தம் 35 மொழியில அவர் என்ன செஞ்சாரா, படிப்பறிவே இல்லாதவர் டிரான்ஸ்லேட் பண்றாரு. நம்ம நல்லா படிச்சா கூட நமக்கு இங்கிலீஷ் பேச வர மாட்டேங்குது, இங்கிலீஷ் புரிய மாட்டேங்குது அப்படின்லாம் வந்து பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க. படிக்காத ஒரு நபர், செப்பல் தைக்கிறவர் 35 மொழியில வந்து டிரான்ஸ்லேட் பண்றாரு. அது வந்து கர்த்தர் கொடுத்தாதான் அந்த ஞானம் வரும், இல்லைன்னா சான்ஸே இல்லை, ஞானம் வராது. இன்னைக்கு வந்து அந்த 35 மொழியில டிரான்ஸ்லேட் பண்ணதுனால தான் நம்மலாம் பைபிள்லாம் படிக்க முடியுது. இல்லைன்னா நமக்கு அந்த அந்த வேதத்தை நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி மிஷினரிங்கெலாம் டெடிகேட் பண்ணி நான் சீஷராக்குவேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று எல்லாத்தையும் இழந்து வந்தாலும் கர்த்தர் இன்னைக்கு வந்து அந்த 35 லாங்குவேஜ் மூலம் தான் நம்ம இத்தனை கிறிஸ்தவங்க நம்ம வந்து உருவாகியிருக்கிறோம். ஒரு சின்ன காரியம்தான், ஆனா அவர் வந்து கஷ்டப்பட்டு செஞ்சு ஆண்டவர் கர்த்தர் அவர் இருந்தது போல இன்னைக்கு நம்மளை கொண்டும் பெரிய பெரிய காரியங்களை ஆண்டவர் என்ன செய்வாரு. நம்மளும் நினைக்கலாம், நம்மளும் ஒண்ணுமே இல்லையே, நத்திங் இல்லைன்னவோ நம்ம செய்யற ப்ரேயர்னால எல்லாரும் என்ன செய்வாங்க, ஏளனமா இருக்கும். உங்க ப்ரேயர் போறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. பட் கர்த்தர் வந்து நம்மளே வச்சு ஒரு பெரிய காரியங்களை கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வில்லியம் கேரி மாதிரி நம்மளே ஆண்டவர் வந்து ஒரு மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதனால யாரும் சோர்ந்து போகாம இன்னும் விசுவாசமா ஆண்டருக்காக நம்ம ஊழியம் செய்யும் போது கர்த்தர் நம்மளையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.
சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம். சிந்தை வாழ்வீரும் தாழ்மை தரிப்போம், நிந்தை சுமப்பீரும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவேன்.
அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சீஷன் என்பவன் குருவை போலவே, சீஷன் என்பவன் குருவை போலவே, தனக்காய் வாழாமல் தன்னை தருவானே, தனக்காய் வாழாமல் தன்னை தருவானே. பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். பரலோக சிந்தை கொண்டு உமக்காய் பணி செய்வேன் நான் அனுதினமும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றினேன், விண்ணை விட்டு என் கண்ணை அகற்றினேன், மண்ணின் வாழ்வையை குப்பையாய் எண்ணுகிறேன், மண்ணின் வாழ்வையும் குப்பையாய் எண்ணுகிறேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மை உள்ளவர் என்றழைத்தேன். விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், விண்ணின் வார்த்தைக்கு என்னை தருகிறேன், உண்மை உள்ளவர் என்றழைத்தேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிலுவை சுமந்தோராய் சீஷனாகுவோம், சிந்தை வாழ்விலும் தாழ்மை தரிப்போம், சிந்தை சுமப்பிலும் சந்தோஷம் கொள்வோம். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.